நல்ல தன் தன்னோட பேத்திக்கு வந்து காது குத்துறாரு காது குத்துறப்ப எவ்வளவு பெரிய ஏழையா இருந்தாலும் வறுமையில ஏழ்மையில உழன்றாலும் நாம தங்கத்தை வச்சுதான் காது குத்துவோம் ஆனா கவரிங்ல காது குத்துறாரு ஐயா நல்ல கண்ணு தன் பேத்திக்கு கடைசி வரைக்கும் நேர்மை உண்மை வாய்மை அதை தாண்டி ஒண்ணு இல்லை அந்த நல்ல கண்ணை விதிக்கு வர்றாரா உனக்கு யாரும் தெரியாது நல்ல கண்ணு யாரும் தெரியாது தியாகம் தெரியாது அவர் செஞ்ச அரும்பரும் ஈகம் தெரியாது ஆனா விஜய் வர்றாரு நீ வா நீ வா என்ன பேசிட்டு போற என்ன பேச போறாருன்னு போனவரமே கொடுத்துருப்பேன் அது இப்படியெல்லாம் பார்க்க முடியாதுங்க படத்துல திரைப்படத்துல நண்பர் சொன்னது போல படத்துல சீன் பேப்பர் ஒன்று இருக்கும் ஏன்னா நீங்க இப்படி சொல்றீங்க அதுக்கு அவங்க இப்படி சொல்றாங்க நீங்க இந்த மாதிரி ரியாக்ட் பண்றீங்க உடனே அவங்க அதை சொல்றாங்க ஓ அப்படியா நான் நல்லா உள்வாங்கி நடிக்கிறேன் பாரு அப்படின்ட்டு அந்த மாதிரி விஜய்க்கு சீன் பேப்பர் கொடுத்துட்டாங்க மதுரை மாநாட்டில் மாநாட்டில் என்ன சொல்லணும் மதுரை கிழக்கு மதுரை மேற்கு மதுரை மத்தி மதுரை தெற்கு மதுரை வடக்கு உசிலம்பட்டி திருப்பரங்குன்றம் மேலூர் இதெல்லாம் தொகுதிகள் இந்த தொகுதியை சொல்லி எல்லா ஊர்லையும் நானே போட்டி போடுறத அணைச்சி ஓட்டு விடுங்க இதான் சொல்லணும் மதுரை கிழக்கு விஜய் மதுரை தெற்கு விஜய் அப்படியே இந்த பக்கமாக மக்களை பார்த்து கை காட்டவும் இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஆவேசமாக பேசவும் இதெல்லாம் கொடுமை இல்லையாங்க அதாவது மக்கள் பிரச்சனை மனசுல இல்ல மூளையில் இல்ல நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல இவர் வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சரானா தமிழ்நாடு என்ன கந்தரவ குலமா மாறும் நான் எதுவுமே சொல்லலைங்க ஒன்னே ஒன்று கற்பனை பண்ணுங்க உங்களுக்கு ஓட்டு பண்ணுங்க என்ன வந்தால் நீங்கள் ஓட்டு போடுங்க தமிழ்நாட்டோட நிதித்துறை அமைச்சராக புசி ஆனந்த் தமிழ்நாட்டோட கல்வித்துறை அமைச்சர் ஆலோசனை நிதித்துறைக்கு பட்ஜெட் போடுறப்ப எண்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு முடிஞ்சு கதை ஆலோசனா தமிழே தடுமாற்றம் தமிழோட தகராறு இருக்கு விளங்கிருமா விளங்கும் அதெல்லாம் ஒரு கட்சியில் யாரோ ஒருத்தர் வந்து உணர்ந்து முட்டாப்பிலா இருப்பேன் மேலே இருந்து கீழே வச்சு ஒரே மாதிரி இருக்காங்க கவினோட கவினோட சாதி ஆனவ கொலைக்கு ஏன்டா பதில் சொல்லல விஜய் இன்னொருத்தன் கேட்குறேன் ஒளி வாங்கி நிட்டி அதுக்கு அந்த ஒளி வாங்கி நிட்ட உடனே தாவேக்கா தொண்ட சொன்ன பதில் இருக்கு வருங்க நான் மிரண்டுட்டேன் சஸ்பென்ஸுங்க டேய் டே படத்தில் சஸ்பென்ஸ் இருக்கலாம்டா கிளைமேக்ஸ் இருக்கலாம்டா ட்விஸ்ட் இருக்கலாம்டா என்னடா கேள்வியில் சஸ்பென்ஸு சத்தியமாக தெரியலங்க அவனுக்கு அதுவும் ஒரே மாதிரி துண்டை நம்ம துண்டுன்னா நமக்கு அடையாளம் தலைவர் படாமல் இருக்குது புலி சின்னம் இருக்குது ஆனால் அந்த கட்சி தலைவனே தலையில் கட்டிடுறாரு இவன் எல்லாம் தலைக்கு மேலே எடுத்து சுற்றுறான் தலைக்கு மேலே சுற்றுறான் வந்து டிவிக்கே டிவிக்கேங்கிறான் எதுக்குடா நான் சொல்கிறீங்கன்னு கட்டுது தளபதி தளபதிங்கிறேன் அதில் சேலத்தில் வந்து மழை பெய்யுது மழை பெஞ்சம் என்ன பண்ணுறாங்க ஒரு தேங்காயில் சூடனை வச்சுக்கிட்டு சுற்றி வர்றாங்க எது அந்த பெய்யக்கூடிய மலையை இந்த ஒரு தேங்காயும் இந்த உணர்வை சூடனையும் வச்சு எடுத்து போகிறான் இந்த வடிவேலுக்கு இவ்வே கேப்பார் இவ்வளவு ஓடாத வண்டியாடா எலுமிச்சமளத்தை ஓட போகுது கேட்ட மாதிரி அவ்வளவு அந்த மலைப்பொழிவு மலைப்பொழிவை ஒரு தேங்காயும் பத்து ரூபாய் தேங்காயும் ஒன்னு ரூபாய் சூடதம் வச்சு எடுத்துருங்கிறேன் இவன் தமிழ்நாட்டில் வந்து சட்டமன்ற ஆனா உறுப்பினரான உள்ளாட்சித்துறை அமைச்சரான என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க நாம கேள்வி பண்றோம் செல்லூர் ராஜுவ செல்லூர் ராஜு வந்து ஒரு காமெடியனுங்க வைகை அணையில் வந்து திருமக்குலை போட்டு மூட பார்த்தாரு உலக மகா காமெடி என்ன அவரும் ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி இன்னுமாங்க ஓட்டுவீங்க அது முடிஞ்சு பல வருஷம் ஆச்சுங்க இன்னுமாங்க ஓட்டுவீங்க இப்போ இவங்க அவங்க எல்லாம் பரமாத்மாடா அப்படிப்பட்ட கூட்டம் கொள்கையும் இல்லை கோட்பாடும் இல்லை எதுவும் இல்லை ஆனால் குறுக்க எடுக்க ஓடுறாங்க எதை கட்ட எதுக்கும் பதில் விடு தமிழகாசம் வந்தாரு ஒரு தேர்தலை காலி ஒன்று போனார் வந்துட்டு நான் இடதுமில்லை வலதும் இல்லை மையமாக நிற்பேன் நட்டை நடுத நிற்பேன்னாரு இப்போ சகோதரர் சொன்னது போல நண்பர் சொன்னது போல அறிவாளத்து வாசலில் விளக்க பிடிச்சி நிற்கிறார் கமலகாஸ் எங்கே போனாரு ஒரு தேர்தலில் ஓட்ட போட்டேன் ஒரு தேர்தலில் ஓட்ட போட்டு வாக்கை நாசம் பண்ணான் நாள் விழுக்காடு வாக்கு கமலஹாசன் ஆளே காணும் தொலைக்காட்சி உடைச்சார் டிவியை உடைச்சார் இப்போ டிவிக்குள்ளே போயிட்டார் அதே போல விஜய் களத்துக்கு வர மாட்டாரு போராடுற மக்களை சந்திக்க மாட்டாரு கொள்கையை பேச மாட்டாரு கோட்பாடு பேச மாட்டார் எதுவும் செய்ய மாட்டாரு தான் ஒரு தலைமுறை எழுந்து வருது நாம் தமிழ கட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டு மேடைகளில் அரசியல் வந்து அப்பழுக்கட்ட அரசியல் பேசப்படுது கொள்கை கோட்பாடுன்னு கேட்கப்படுது சித்தாந்த பார்வைன்னு கேட்கப்படுது இளைய தலைமுறை பிள்ளைகளை அரசியல் படுத்தி நாங்கள் கொண்டு வர்றோம் இப்போதான் இப்போ திடீர்னு வந்து எல்லாரும் பைத்தியக்காரன் மாதிரி ஒரு கட்சியை கொண்டு வந்தேன் இந்த கட்சி என்னன்றது மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் என்னடா வேறுபாடுன்னு கேட்டால் தெரியாது வகுப்பாரி பிணைத்தோம்னா என்ன அப்படின்னா எனக்கு தெரியாது கட்சியின் கோட்பாடு என்ன மத சார்பற்ற சமூகநிதிங்கிறேன் சமூக நிதியில் மதம் சார்ந்து வரும் மத சார்பும் மத சார்பின் சமூக நீதி எப்படி வரும் கேட்டால் ஐந்து வரும் கொள்கையை வழிகாட்டி அதில் இங்கே அறுபத்தேழு எழுபத்தேழு ஆண்டு திரும்ப போகுது வரலாறு திரும்ப போகுதுன்னு சொல்கிறீங்க அந்த அறுபத்தேழு தாங்க உங்கள் தலைவர் உங்கள் கொள்கையை தலைவர் காமராசர் தோற்றுப்படுதுன்னு கேட்டால் தோற்றுப்படாருன்னு கேட்டால் அந்த காமராச தோல்விக்கு பழிவாங்கவே நாங்க வந்திருக்கோம் அறுபத்தி ஏழு தோத்து போன காமராசரை பழிவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வர்றாங்க அது என்ன சொல்றான் மதுரைக்கு போய் பிரகாஷ் ராஜ அடிச்சு போட்டு தனலட்சுமி மீட்டது போல திமுக அடிச்சு போட்டுட்டு தமிழ்நாட்டை மீட்பார் தளபதிங்கிற ஐயோ நம்ம திமுக விட விரியமா சண்டை போடுவோம் அதிமுக மோதுவோம் பாஜக விட மோதுவோம் காங்கிரஸ் விட மோதுவோம் ஆனா இவங்களோட மோதுறப்ப மன உளைச்சா இருக்கு அவனுக்கு ஒண்ணும் புரியவும் மாட்டேங்குது ஒண்ணும் தெரியவும் மாட்டேங்குது காரல் மார்க்ஸ் தெரியுமான்னு கேட்டா என்ன தளபதி விட்டு நல்லா டான்ஸ் ஆடுவார்னு இப்படிப்பட்ட கொடுமை புறந்தளனும் நாம எதிரிகளை துரோகிகளை களத்தில் வீழ்த்துவோம் இந்த காளிகளை போடிகளை களத்துக்கு முன்பாகவே வீழ்த்துவோம் அவன் இருபத்தாறே மாட்டேன் அதுக்கு முடியும் அடிச்சு இந்த போலித்தனத்தை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும் மதுரையில் பேசுவார் ஆனால் முல்லை பொய்யாட்சிகள் குறித்து பேச மாட்டார் ஏன் பேச மாட்டார் முல்லை பொய்யாட்சிகள் குறித்து பேசினா கேரளாவில் மானமுள்ள மலையாளி ஜனநாயகன் படத்தை ஓடவிட மாட்டான் அதனால முல்லைப் பயிற்சிகள் குறித்து பேச மாட்டார் நாளைக்கு திருச்சியில் காவிரி குறித்து பேச மாட்டேன் காவிரியில வந்து கர்நாடகா தண்ணி தராவிட்டால் தாவேக்கா போராடும் சொல்ல சொல்ற பார்ப்போம் காவிரியில தண்ணி தராவிட்டால் தாவேக்கா போராடும் சித்தராமையாவை டி கே சுகுமார கண்டிச்சு அங்கே போராட்டம் பண்ணுவோம் திருச்சியில் பேசுவாப்போம் ஒருபோதும் பேச மாட்டாங்க இப்படிப்பட்ட கூட்டமும் வருது தமிழ் தேசிய புலிகளுக்கும் திராவிட நரிகளுக்கும் இடையே சண்டை குறுக்கு நெடுக்குமா அணில்களும் ஓடிக்கொண்டிருக்கு அணில் வேட்டையாடுவது புலிகளின் பழக்கம் இல்ல அதெல்லாம் புறடியில தட்டி போக உரமாங்க அன்பு சொந்தங்களே கடைசி வாய்ப்பு காலம் கடைசியாக ஒரு ஒரு முறை வாய்ப்பை நமக்கு நல்கி இருக்கிறது இந்த இடத்திலே நாம் வீழ்ந்தோம் என்றால் இந்த இனம் வாழ்ந்ததற்கான தடம் இல்லாது அழித்துடிக்கப்பட்டோம் நாம் தமிழகச்சி கட்சி வெல்லவில்லை என்றால் பிரபாகரன பயங்கரவாதி என்றுமா வீரப்பன தீவிரவாதி என்றுமா தமிழன வந்து காட்டு மலாண்டி என்றுவா வரலாற்றை மாற்றி எழுத வேண்டும் என்றால் ஒரே வாய்ப்பு நாம் தமிழக கட்சிக்கு ஒரு வாக்கு இந்த வாக்கை செலுத்தாத வரை இந்த இனத்துக்கு விடிவில்லை உங்கள் பிள்ளைகள் நிற்கிறோம் ஐயா ஓ மணியன் ஐயா வேதரத்தனம் எஸ்கே கே வேதரத்தனம் இவங்க எல்லாம் இதே வேதாரன் தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க ஐயா ஓ எஸ் மணியா அமைச்சராக இருந்திருக்காங்க அவங்களோட ஆட்சி என்ன நிர்வாகம் என்ன மக்களுக்காக எப்படி இயங்குவாங்க பார்த்துருக்கீங்க ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகளுக்கு வாய்ப்பை கொடுங்க ஒரே ஒரு முறை மறுபடியும் அவங்களுக்கு ஓட்டு போட்டு இந்த நிலத்தை இந்த மண்ணை நாசம் பண்ணிடாதீங்க நாங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுகிறோம் நானும் சொல்லதையும் பேசுகிறோம் நாங்கள் இங்கே பேசுகிற பேச்சு காற்றோடு கரைஞ்சி போகும் நல்லா பேசினாங்கப்பா நாம் தமிழக கட்சி இருந்து அப்படின்ட்டு போகலாம் ஆனால் இந்த பேச்சு வந்து நாங்கள் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசுறதுக்கு பதில் சட்டமன்றத்தில் ஒன்றரை நிமிஷம் பேசுனேன் அது சார்ந்த துறை சார்ந்த அமைச்சர் பதில் சொல்லித்தான் ஆகணும் எழுந்துச்சின்னு பதில் சொல்லணும் அப்ப நாங்க இதை பண்ணுவோம் பண்ண மாட்டோம் இப்படி இருக்குங்கிறத அவங்க தெளிவுபடுத்த ஆகணும் அவை குறிப்பில் ஏறும் என்னைக்கு பார்த்தாலும் வரலாற்றில் இருக்கும் அப்ப வாய்ப்பு தமிழனுக்கான குரல் தமிழ்நாடு சட்டமன்றத்தை ஒழிக்க உங்கள் வாக்குகளை விவசாய சின்னத்திலே தாருங்கள் நீங்கள் நாட்டுக்காக உழைக்க சிறைக்கு போக வேண்டாம் செக்கிழக்க வேண்டாம் வதைபட வேண்டாம் உங்கள் சொத்துக்களை இழக்க வேண்டாம் யார்கள் பல புரிய வேண்டாம் ஒரே ஒரு வாக்கு இந்த நாட்டுக்காக மண்ணுக்காக மக்களுக்காக தாருங்கள் எங்களை விட எங்களை விட இந்த மண்ணை மக்களை இந்த நிலத்தை யார் பேரண்டு கொண்டு நேசிக்க போற புறந்தள்ளி விட்டு என்ன செய்ய போறீங்க மக்கள் மக்களை நம்பி நாங்கள் கலத்தோம் அத்தனை பிரச்சனைக்குமா போராடணும் காவிரிச்சிக்கல் முல்லை பெரியாறு பாலாறு கச்சத்தீவு மேத்தேனு கைட்டோரப்பனு எட்டு வழிச்சாலை உயிர்மழுத்த கோபுரம் அணுவுல அணுக்களி மையம் எல்லா பிரச்சனைக்குமா போராடணும் கஜா புயல் தானே புயல் நிவர் புயல் ஒக்கி புயல்னு சென்னை பருவெல்லம்னு மக்கள் வந்து கஷ்டப்பட்ட காலத்துல மக்களோட களத்துல நின்று நாங்க களத்துல இன்னும் மக்களுக்கான நிரூபிச்சிருக்கோம் நாங்க என்னைக்கும் போராட்டம் பண்றோம் சொல்லிட்டு மற்ற கட்சிகள் போல கட்டிங்க வாங்கினது வாங்கினது இல்ல நாங்க போராடினா கடைசி வரைக்கும் நிப்போம்னு எதிரிக்கு கூட தெரியும் சமரசம் ஒன்றை கடைசி வரைக்கும் செய்யாத பிள்ளைகள் நாங்க நாங்கள் செத்து மே ஒழிய ஒருபோதும் சமர செய்ய மாட்டோம் எங்களை ஆதரீங்க அங்கீகரிங்க ஒரு மாற்றத்திற்கான கதவை தரங்க இதே வேதாரணியத்துல நாட்டு விடுதலைக்காக ராஜாஜி வந்து உப்பு சத்தியாகிரகம் நடத்தினாரு அப்படின்னு படிக்கிறோம் உப்பு சத்தியாகிரகம் நடத்த வேண்டிய சத்தியத்தின் வழி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆதரிச்சு அங்கீகரிச்சு வாக்க செலுத்துங்க வாக்க செலுத்துங்க ஆதரவை பெருக்குங்க அரசியல் தயவு செஞ்சு பேசுங்க தேநீர் கிடைக்க போறீங்களா அரசியல் பேசுங்க முடிவெட்ட கிடைக்க போறீங்களா அரசியல் பேசுங்க உணவகத்துக்கு போறீங்களா அரசியல் பேசுங்க நண்பர்களோட மனைவியோட காதலியோட அரசியல் பேசுங்க அலசி தீருங்க பகுப்பாய் பண்ணுங்க சீர்தூக்கி பாருங்க இவ்வளவு பேசுறானே இவனுக்கு என்ன தகுதி இருக்குது இவனோட இவனோட பின்புலம் என்ன ஆராய்ச்சி பண்ணுங்க வேதரத்தனம் என்ன பண்ணாரு அவரின் செயல்பாடு என்ன ஐயா ஓஎஸ் எஸ் மணி சொத்தை வாங்கி போட்டிருக்காரு அலசி ஆராய்ங்க நான் என்ன பண்றேன் என் பின்புலம் என்ன அலசி ஆராய்ங்க அலசி ஆராய்ந்த பிறகு காய்த்தல் உவர்த்தல் இல்லாது உங்கள் மனசாட்சி யாருக்கு போடலாம்னு சொல்லுதோ அவங்களுக்கு போடுங்க நீங்கள் மனசாட்சியின் படியினாலே எங்களுக்கு தான் போடணும் இந்த மக்களை நம்பி நாங்கள் களத்தில் மக்கள் எங்களை புறந்திருக்காங்க எங்களை உதாசீனப்படுத்திருக்காங்க நாங்கள் மக்களை நம்பி நின்ற போது ஜனநாயக துரோகம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது மக்கள் எங்களை ஏமாற்றிருக்கலாம் மக்கள் எங்களை புறந்தளி ஆனால் எந்த நாளும் நாங்கள் மக்களை புறந்தது இல்லை கடேஸ்வரை மக்கள் நின்று கொண்டிருக்கோம்